ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேத்திக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் telegram குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நேத்திக்கான வீடியோஸில் என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த கேப்ஸை ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டாக சொல்லியிருப்பேன். ஆக்சுவலாக ரெண்டு நாளாக அந்த கேப் அதில் திரும்பிட்டு இருந்தாங்க. அண்ட் இன்னைக்கான மார்க்கெட்லையும் நான் அந்த கேப் பக்கத்தில் திரும்புவாங்கங்கிறத ஆன்டிசிபேஷனாக இருந்துருந்துச்சு. அண்ட் நான் telegram குரூப்லேயும் அதான் கொடுத்துருப்பேன். அண்ட் ஆல்மோஸ்ட் வீடியோஸ்லேயும் அதே தான் ரிப்பீட்டடாக சொல்லியிருப்பேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கான மார்க்கெட்டில் நம்ம நினச்ச மாதிரி மார்க்கெட்ஸ் மூவ் ஆகலை. கிட்டத்தட்ட சொல்ல போனால் நமக்கு டேரக்ட் ஆப்போசிட் சைடில் மார்க்கெட் மூவ் ஆச்சு. நான் அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் டென்னை பிரேக் பண்ண மாட்டாங்க, அதுக்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நினச்சேன். பட் ஃபைவ் ஹண்ட்ரட் டென்னை அன்ஃபார்ச்சுனேட்லி பிரேக் பண்ணிட்டாங்க. பிரேக் பண்ணிட்டு ஒரு ஹைண்ட் சைட்டை ஒரு அப்பர் சைடு மட்டும் கொடுத்துருந்தாங்க. பட் ஆக்சுவலாக இதை நான் எதிர்பார்த்தனான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்சல்யூட்லி not. இன்றைக்கான மார்க்கெட்டில் எனக்கும் பெருசாக ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் கிடைக்கல. Because என்னோட பயஸ் டவுன் சைடில் இருந்துச்சு. ஸோ பயஸ் டவுன் சைடில் இருந்ததுனால எனக்கு பெரிய லெவலில் எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கல. மேபி இங்கே ஒரு சின்ன டவுன் மூவ். ஸோ இதை தாண்டி எனக்கு பெருசாக மார்க்கெட்டில் எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கல. அண்ட் அகெயின் இதை நீங்கள் பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கும் பெருசாக எந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைச்சிருக்காது. ஈவன் நீங்கள் லாஸ் பண்ணுறது கூட வாய்ப்புகள் இருந்திருக்கு. இன்றைக்கான மார்க்கெட்டில் நம்மளோட அனாலிசிஸ் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டில் பெரிய லெவலில் பர்ஃபார்மன்சஸ் இல்லை. ஓகே ஃபைன், நாளைக்கு nifty எந்த மாதிரி இருக்கலாம், நாளைக்கு எப்படி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாப்பிக்கில் மூவ் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கொஞ்சம் high time frame like one hour கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். யா, ஒன் ஹவர் மார்க்கெட்டில் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு கேரக்டர் சேஞ்ச் தெரியுது. ஸோ எக்ஸாக்ட்லி இந்த பாயிண்ட்ஸில் ஸோ மார்க்கெட் அந்த கேரக்டர் சேஞ்சுக்குள்ளே தான் போனாங்க. அண்ட் அந்த character change means breaker block. So breaker பிளாக்ஸுங்கிறது இந்த கேண்டிலோட பாடியாக இருக்கும். ஸோ இந்த கேண்டிலோட பாடிக்குள்ளே போனாங்க. அண்ட் அட் the same டைமில் there is an F V G between that. So இதோடைய கோர் ஏரியா பக்கத்தில் போயிட்டு மார்க்கெட்ஸில் ஒரு சின்ன ரிவர்ஸில் பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் ஈவன் தோ நம்ம லோவர் டைம் ஃப்ரேம் லைக் நம்ம ஃபிஃப்டீன் ஒன் ஹவரில் பார்த்தோம்னா லோவர் டைம் ஃப்ரேமாக கன்சிடர் பண்ணுறது ஃபைவ் மினிட்ஸை கன்சிடர் பண்ணுவோம். அண்ட் ஃபைவ் மினிட்ஸில் கிளியர்லி ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட். ஸோ இந்த பாயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்லையுமே ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் தெரியுது நமக்கு. அகைன் மார்க்கெட்ஸ் உள்ளே வந்தாங்க அப்படின்னா இன்றைக்கான மார்க்கெட்டில் இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட ட்ரேட் பண்ணுற மாதிரி தான் ஐடியா இருந்துச்சு. பட் அகைன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகிட்டாங்க. ஸோ பெரிய லெவலில் என்ட்ரிஸ் அப்படிங்கிறது கிடைக்கல. அண்ட் நான் இன்னுமே ஸ்டில் பீரிஷாக தான் இருக்கேன். நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி இன்னைக்கான மார்க்கெட்டில் நம்ம எதிர்பார்த்த மூவ் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. Because இதுவே ஒரு பேலன்ஸ்டு பீரியடேவாக இருந்து இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு டவுன் சைடு மட்டம் வந்தாங்கன்னா, ரீபேலன்ஸ் பண்ணிட்டு ஒரு டவுன் சைடு மட்டம் வந்தாங்கன்னா வரலாம், வாய் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்லையும் I am still going with that bearish momentum. So நாளைக்கான மார்க்கெட்டில் நான் பியரிஷ் தான் எதிர்பார்க்குறேன். மேபி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை பார்க்குறப்ப ஒரு கேப் டவுன்லேயே இந்த பீரிஷ் போயிடுமோ அப்படிங்கிற ஒரு சின்ன தாட் ப்ராசஸும் இருக்குது. Because global markets பயங்கர நெகட்டிவாக இருக்குது. பட் எனிவே நான் நாளைக்கான மார்க்கெட்டில் பீரிஷாக இருக்கேன். பட் என்ன பிரச்சனை அப்படின்னா நான் எதிர்பார்க்குற மூமெண்டம் கிடைக்கிது. பட் அது கேப் அப் அண்ட் கேப் டவுன்லேயே போகிறதுனால பெரிய லெவலில் நம்மளால் ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ண முடியல ரன் ரன்னிங் மார்க்கெட்ஸில். இன்றைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. கேப் டவுனில் ஒரு சின்ன மூமெண்டம் டவுன் சைடில் கொடுத்துருந்தாலும் பட் இன்றைக்கி நான் ஜஸ்டிஃபை பண்ண விரும்பல. இன்றைக்கி ஆப்சல்யூட்லாம் நம்மளோட அனாலிசிஸ்ங்கிறது டெரிபிளி வென்ட் ராங். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் எனக்கு இப்போதைக்கு குளோபல் டேட்டாஸை பார்க்குற வரைக்கும் almost one and half percent, one percent, two percent கிட்ட டவுன் சைடு மூமெண்டம். ஸோ இப்போதைக்கு கிஃப்ட் நிஃப்டியும் ஒரு டவுன் சைடு மூமெண்டம் தான் எஸ்டிமேட் ஆகுது. ஸோ ஃபர்தராக நாளைக்கு ஓப்பன் ஆக மார்க்கெட்ஸுங்கிறது ஆல்மோஸ்ட் இந்த கன்சால்டேஷன் கீழே ஓப்பன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஓப்பன் ஆகிறதுனால நம்ம எதிர்பார்க்குற பீரிஷ் மொமெண்டம் இந்த கேப் டவுன்லேயே முடியறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. பட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு ஒரு பீரிஷ் மொமெண்டம் தான். பட் கேப் டவுன் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கன்சிடர் பண்ணோம். Because அந்த கேப்ஸை ரீபேலன்ஸ் பண்ணுறதுக்காக திருப்பி மார்க்கெட்ஸ் மேலே போயிட்டு மேபி இன்னொரு டேவோட லோலையோ இல்லை டேவோட க்ளோசிங்லேயோ சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி மார்க்கெட்ஸ் கீழே வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஐ மீன் டேவோட ஹைலையோ இல்லை க்ளோசிங்லேயோ சப்போர்ட் எடுத்துட்டு மார்க்கெட்ஸ் திருப்பி கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய அனாலிசிஸ் அப்படிங்கிறது எப்படி மார்க்கெட்ஸ் கேப் டவுன் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டோட ஹையை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. Because யூஎஸ்ல வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வந்துச்சு, அது கொஞ்சம் நெகட்டிவாக இருந்திருக்கு. ஸோ அதனால ஃபோர் எக்ஸ் மார்க்கெட்ஸ் விழுந்துகிட்டு இருக்கு. I mean U S D pairs, U S D base pairs எல்லாமே விழுந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட ஹை மேபி ஒரு குரூஷியல் பாயிண்டாக இருக்கலாம். அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் நான் வந்துட்டு இந்த லிக்விடிட்டி ஏரியாவை சொல்லுவேன். ஸோ because இதுக்கு கீழே தான் நமக்கு வந்துட்டு அல்டிமேட் ஸ்டாப் லாசஸ் இருக்கும், அதாவது sell side sorry sell side liquidity இருக்கும். ஸோ மார்க்கெட்ஸ் இங்கேருந்து கீழே வந்தாங்கன்னா இந்த செல் சைட் லிக்விடிட்டியை ட்ரிகர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இப்போதைக்கு என்னுடைய ஓவரால் வியூ பாயிண்ட் அப்படிங்கிறது இன்றைக்கான மார்க்கெட்டோட ஹைஸ் ஆல்மோஸ்ட் வந்து twenty two thousand six hundred and twenty and இன்னையோட மார்க்கெட்டோட லோஸு கொஞ்சம் மேலே almost twenty two thousand four hundred பக்கத்தில் இருக்காங்க, almost twenty two thousand four hundred. So once இந்த ரீஜன் கட் ஆகிறப்ப இல்லை அப்பர் சைட் ரீஜன் கட் ஆகிறப்ப நீங்கள் காலோ புட்டோ போகலாம். And most likely gap down ஆகிறதுனால கீழே கட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் அந்த இடத்த கொஞ்சம் பார்த்து ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதான், சிம்பிள். இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும். And then moving for bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட fifteen minutes chart. So bank Nifty ஓரளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணியிருந்துச்சுன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நம்ம கொடுத்துருந்த பாயிண்ட்டுங்கிறது எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் இந்த ரீஜன் நினைக்கிறேன் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சம்திங் தான் கொடுத்துருப்பேன் இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட், சாரி இந்த region. So almost five hundred thirty five hundred thirty பக்கத்தில் கொடுத்துருப்பேன். ஸோ எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் அந்த ரீஜன் பக்கத்தில் கொஞ்சம் மொமெண்டம் கொடுத்துருந்தாங்க. பட் அது லிக்விடிட்டி ஸ்வீப் தான், அது நார்மலாக நடக்கிறது தான், அது பிரச்சனை இல்லை. பட் நிஃப்டியில் தான் எனக்கு டெரிபிளி ராங்காக போச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப பேங்க் நிஃப்டி எனக்கு அதே பயஸ் தான். பட் பேங்க் நிஃப்டி கேப் அப்பால கேப் டவுனாங்கிறதுக்கு அவ்வளோ அக்யூரேட்டான டேட்டாஸ் இல்லை. ஸோ நான் நாளைக்கான மார்க்கெட்டில் நான் என்ன யோசிச்சிருக்கேன் அப்படின்னா ஒன்ஸ் இந்த buy side liquidity sorry sell side liquidity cross பண்ணதுக்கப்புறம் we can expect some down side மட்டும். ஸோ இதோடைய லைனுங்கிறது almost forty eight thousand eighty five, so almost forty eight thousand. And அப்பில் பார்த்தீங்கன்னா என்னோட ஹை தான் அகெயின் என்னோட ஹை பார்த்தீங்கன்னா forty eight thousand six hundred and twenty. So இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுறப்ப we can expect some upper side or down side மட்டும். ஸோ இதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட அனாலிசிஸாக இருக்கும் on Nifty and bank Nifty. So இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை தேவையை பார்க்குறேன். Until then this is Kannan signing from Master Trades.